ஏனே எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட?
ஆ,
இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யார் யாரு?
மாந்துர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றான். அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றான். ஐயோ
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வானை பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது. ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான். சொல்றான்.
அண்ணே அதை விட்டு தொலைங்க. முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க.
என்னத்தை சரி பண்றது? பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன, மண்ணெண்ணெய் விலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன. இப்ப எந்த ஆயில்ல ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அட அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா. இந்தியாவிலேயே ஏன் நம்ம வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டியா அது நம்ம கோஷ்டி தானே.
அதுவும் அம்பாசிடர் காரு.
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
அப்ப லாரி.
லாரியா?
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்கிறாரே.
புறாவன என்ன கழுத வரைக்கும் சொல்லாம பாத்துருக்கு.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பழத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு? என்ன கிண்டலா? மூஞ்சிலே குத்துவேன்.
அட நீங்க ஒண்ணு, நான் என்ன கிண்டல் பண்ண போறேன்? நான் வியாபாரினே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
அண்ணே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே,
அதுக்காக பேர்ச்சம்பழத்துக்கு காரை போடலாங்கிறியா? ஆப்டால் ரெண்டு பேர்ச்சம்பழத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற, அதுக்கு இவங்கிட்ட தள்ளி விட்டுலாங்கிறியா?
தள்ள முடியலண்ணே. உங்க
ஏன்டா
என்னண்ணே வந்த இடத்த சலமலை பண்ணிக்கிட்டு நீ போப்பா,
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
போயிரு, போயிரு.
நீ போப்பா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வாங்கயா வாங்க.
ஐயா கும்பிடுறோம்.
ஆ, கரகாட்ட கோஷ்டியா? என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டீங்க?
நம்ம ஊர்ல குறும்பாடு கறி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டோம்.
சாப்பாடுலாம் நல்லாவே போட சொல்றோம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
சரிங்க
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, தமாசுக்கு சொல்றேன். நாங்க எப்பவுமே ரெண்டு நாளைக்கு முன்னால ஊருக்கு வர்றது வழக்கம். ஆடுற தெருவு கோணலாமான்லாம் இருக்கான்னு சரி பாத்துக்கிறக்காக.
அதெல்லாம் நீ குறை சொல்ற மாதிரி இருக்காது, அப்படி இருந்தா சரி பண்ணிக்கலாம்.
ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்னடா
பின்ன என்னங்க, எங்களை உள்ளூர்லயே ஆட விட மாட்டேன்றீங்க, வெளியூர்ல போய் ஆடினாலும் கூடாதுன்றீங்க.
காப்பு கட்டின அப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு தெரியாது? இத்தனை நாள் நீங்க ஆடினீங்க, ஏதோ மாறுறதுக்கு அவங்களை ஆட சொன்னேன், என்ன தப்பு?
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ. இப்ப எல்லாம் காரை வச்சுட்டு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் காலம்.
ஏய், என்னடா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
நியாயத்தை கேட்டா கலாட்டாவா?
என்னடா பெரிய நியாயம்?
பின்ன என்னங்க, உள்ளூர்லயே எங்களை ஒதுக்கிட்டீங்க. நாங்க வெளியூர்காரங்கிட்ட அச்சாரம் வாங்கிட்டோம். போகலைன்னா அந்த வருமானம் வருமா? அப்புறம் நாங்க எப்படி பிழைக்கிறது?
இந்தா இதை கொண்டு அட்வான்ஸ் திருப்பி கொடு, பத்து நாள் சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ. ம் ஐயா. ஏய், என்னால யாரும் நஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்பட விட மாட்டேன். ம் டேய், உங்களை தங்கத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு. அப்ப நீங்க எல்லாம் புறப்படுங்க.
சம்பந்தம் இல்லாம நம்மள கேவலமா பேசிட்டு போறான். இவன் சும்மா விடலாமா?
ஏனே சண்டை கோழி மாதிரி ஏன் கத்துறீங்க? உள்ளூர் Karakattakkaran பகுத்தறிச்சல பேசுறான், அதுக்காக நாம சரிசமமா நிக்கணுமா?
அதுக்கு இல்ல.
இதோட விடுங்க, பேசாம வாங்க.
ஏய் நாதஸ்,
அண்ணே, இந்த வந்துட்டேண்ணே. என்னண்ணே கூப்பிட்டீங்களா அண்ணே?
இந்தா ஒரு ரூபா, போய் ரெண்டு பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
ரெண்டு பழம். கடைக்காரர, எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
உங்க அண்ணன் கலெக்டரா? காசை கொடுத்தா எவ்வளவு கண்ணா கொடுப்பையா?
சரி, ரெண்டு பழம் என்ன விலை?
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
ஓ, ரூபாய்க்கு ரெண்டுயா?
ரெண்டு ஒரு ரூபா.
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
உன் கூட தலைவலியா? காசை கூட நீயே பிச்சுக்க.
இந்தாங்கண்ணே
என்ன இது?
பழம்
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு வர சொன்னேன்?
ரெண்டு.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எவ்வளவு கொடுத்த?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
என்ன என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு.
என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்?
என்ன செஞ்சான்?
நீ கேள். ஏய் உட்கார்றா. தம்பி, ஒரு ரூபாய் கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? நீயே கேள்.
இதுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட்டா அவன் எப்படி சொல்லுவான்? கண்ணு, அண்ணா உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு?
பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
எவ்வளவு கொடுத்தாரு?
ஒரு ரூபா கொடுத்தாரு.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னாரு?
ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
ரெண்டு பழம் வாங்கிட்டு வர சொன்னாருல்ல, நீ வாங்கிட்டு வந்ததுல ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு?
அட இன்னொன்னு தாங்க இது.
அடே
அண்ணே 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 அண்ணே
அண்ணே.
என்ன இங்க சண்டை? என்ன இங்க சண்டை?
ஒண்ணு இல்லக்கா, அண்ணன் ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொல்லிருக்காரு. ஒண்ணு வாங்கிட்டு கையில கொடுத்துட்டாரு, இன்னொன்னு எங்கன்னா அதுவும் இதாங்கிறாரு. நீயே கேளுக்கா.
இந்தா உன்கிட்ட எத்தனை ரூபா கொடுத்தாரு?
ஒரு ரூபா கொடுத்தாரு.
என்ன வாங்க சொல்லி?
பழம் வாங்க சொன்னாரு.
எத்தனை?
ரெண்டு.
வாங்கினியாளா?
வாங்கினே.
ஒண்ணு இந்தா இவர்கிட்ட இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாமா இது.
அடே மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றான்டா.
சத்தம் போட்டு அசிங்கம் பண்ணாதீங்க. ஒரு பழத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டையா?
ஏய், என்ன பழத்தை சாதாரணமா சொல்லிட்டேன்? பழம் தாண்டி பெரிய விஷயம். ஒரு பழத்தால பரமசிவம் குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு ஒண்ணு பழனிக்கு போயிருச்சு. அது மாம்பழம், இது வாழைப்பழம். ஆனா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதான். விடுங்க, நீங்க விடுங்க. ஏய் பாருங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு சொன்னீங்க.
எத்தனை?
ரெண்டு.
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா கொடுத்தீங்க.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
கடைக்காரர்கிட்ட போய் கேட்டியா?
கேட்டனே.
கடைக்காரன் கொடுத்தானா?
கொடுத்தான்.
எத்தனை கொடுத்தான்?
ரெண்டு பழம் கொடுத்தான்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தான் இது.
நாளைக்கு நீங்க எல்லாருமா என் வீட்டுக்கு வந்து ஒரு வாய் காப்பி தண்ணி குடிச்சீங்கன்னா எனக்கு பெருமையா இருக்கு.
ஐயா, வெறும் காபி தண்ணி மட்டும் தானா?
ஒன்னுங்கன்னா விருந்தே வச்சிடறோம்.
வேணாங்க, காபியே போதும்.
ஏன் தம்பி?
சாப்பாட்டுக்கு வேற வீட்டுக்கு வர்றேன்னு வாக்கு கொடுத்துட்டோம். நாங்க வாக்கு தவற மாட்டோம் தம்பி. காபிக்கு வேற வீட்டுக்கு வரேன்னு வாக்கு கொடுத்துறாதீங்க.
மறக்காம வந்துருங்க தம்பி.
ஐயா, அந்த மாலை சாமிக்கே போடுங்க, எனக்கு வேணாம்.
அது சாமிக்கு.
எனக்கு எதுக்கு?
அடாடா, இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப தில்லானா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா.
டேய், தில்லானா மோகனாம்பாள் படம் பாத்திருக்கியா நீ?
இல்ல.
சிவாஜி கணேசன் பத்மினி நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல.
அப்புறம் எதை வச்சுடா இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்ன? சொல்றா, சொல்லு. போல ஐயாவா?
சொல்றியா?
நான் என்ன கிழவனா?
தம்பி சொல்றேன் தம்பி, இவர்தான் சொல்ல சொன்னாரு. ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவர்தான் சொல்ல சொன்னாரு.
நீ போ. ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவுத்த நார வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடைக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசுக்கு மேல போறாங்கன்னா போக மாட்டாங்கிறாங்க. அதே முப்பத்தி மூணு தான் நிக்கிறாங்க. இவனுக்கு தான் பிறந்தாங்களா இந்தியாவுல? நம்ம எல்லாம் தேவையில்லாம அனாவசியமா பிறந்துட்டுமா? ஏய், அவன் கூட சேர்ந்துட்டு நீ ஏன்டி பெரிய இது மாதிரி லொல்லு?
இந்தா கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்ய. பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய் உன்னை தெரியும்டா எனக்கு, என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா. டேய் இப்படி போடி போடி, உங்க ரெண்டு பேருக்கு நாங்க தான்.
ஏன்னா ராத்திரி நம்ம ஆடின ஆடத்தை பத்தி ஊருக்கு என்ன பேசிக்கிறாங்க?
ஊரையே கலக்கி போட்டு சும்மா கலக்கி ஜே ஜேன்னு பேசிக்கிறாங்க.
அண்ணா நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க. ஏண்டா படுவா, வாயில பல்லு குச்சி வச்சுட்டு எங்கடா போவாங்க? அரண்மனைக்கா? எல்லா அவசரத்துக்கு தான்.
கலக்குதுல இடம் தெரியல.
எல்லா இடம் தான் போடா. மொச்ச பயிர் இவ்வளவு திங்காதேன்னு சொன்னேன். விவசாயம் பண்ற காட்டுல விவசாயம் பண்ற தெரியல. விவசாயம் பண்ணீங்கன்னா உரம் போடுறது யாரு? அந்த பக்கம் சரிப்பா. அங்க யாரும் அசிங்கம் பண்றது?
ஐயா ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஐயோ
வெட்டி விடுவோம். போறங்க போறங்க,
அண்ணா அந்த பக்கம் வைக்கிறாங்க,
இந்த பக்கம் வைக்கிறாங்க. எந்த பக்கம் போறதே தெரியல. ஊரை சுத்தி காவலுக்கு ஆள் வச்சிருக்காங்க, நம்மள புடிச்சிருவாங்க போல. ஐயா போறங்க, நாங்க வெளியே.
ஐயோ ஐயோ
ஆ இன்னும் புறப்படலையா? என்னண்ணே காரை ரெடி பண்றீங்க?
ஆமாப்பா, நீ என்ன சாதாரண ஆளா? கரகாட்ட ஹீரோ, கார்ல போய் இறங்கினா தானே மரியாதை.
ஏண்ணே பக்கத்து தெருவுக்கு போறது காரா?
நீ ஒண்ணு, அவன் பாத்ரூம்க்கே கார்ல போறான். கார்ல போய் இறங்கினா தான் உள்ளூர் கரகாட்டக்காரன் பார்த்து மூக்கு மேல விரல வைப்பான். பந்தா பண்ணா தான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க. நீ ஏர் கார்ல
நிறுத்துங்கண்ணே, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னண்ணா என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்குறதுக்கு.
ஆஹா
ஏப்பா இவன் மனுஷனா குறுக்க வந்து தப்பு கேள்வி கேட்கறான் பாரு.
அண்ணே பூனை குறுக்க வந்தது தப்பு, யானை வந்த தப்பு இல்ல. ஏறா மேல.
யானை நினைச்சிடுறேன்.
ஏய் ஐயா வண்டியை கவுத்துட்டான் நம்மளுக்கு, அந்த பக்கம் வந்துடுறேன்.
எங்கடா வர்ற?
ஆ என்னண்ணே வண்டி இங்கே நிறுத்திட்டீங்க?
நானா நிறுத்தினேன், தானா நின்னு போச்சு. இனிமே வண்டியை தள்ளினா தான் போகும்.
தள்ளுறதுக்கு பதிலா ஆள் வச்சு அள்ளணும். எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணே
டேய் தம்பி, இது வேண்டாம். பல முறை என் வண்டிக்கிட்டே வந்து சத்தம் போடுறேன், இது நல்லா இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன் தலையை எடுத்துருவேன். போ.
அண்ணே வீடு பக்கம் தான், வாங்க நடந்தே போயிடலாம்.
சரி.
அண்ணே நீங்க போங்க, வண்டி நான் பாத்துக்கிறேன்.
ஆ யார் நீ? நாங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட போட்டு பேரிச்சம்பழம் வாங்கிட்டீங்க. படுவா போடா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்
வாங்க தம்பி.
வணக்கம்.
என்ன தம்பி பிளஸர் அங்கேயே நிறுத்திட்டு வந்துட்டியே?
அது வந்து
அது நான் இங்க விளையாண்டுதான் சொன்னேன், தம்பி தான் அங்கே நிப்பாட்ட சொன்னாரு.
அட எதுக்கு?
ஒரு மரியாதைக்கு தான்.
அட என்ன தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டியே, அப்புறம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு?
அவர் பொய் சொல்றாருங்க. கார் வந்து ஐயா.
அது
வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க.
இது ஏன் இடம்?
ஏன் ஏன் இது என்ன டூரிங் டாக்ஸி இடம் பிடிக்கிற?
இந்தாங்க. கொஞ்சம் இருங்க தம்பி, இதை வந்துடுறேன்.
எங்க போறாரு?
என்ன டிபன் வாங்க போவாரு?
இப்ப நான் யாருக்கு?
எனக்கு தான்.
இது நம்மள மாதிரி வாத்திக்காரங்க வீடு, கொஞ்சம் அடக்கி வாசி.
என்னண்ணே வீட்டுல யாரையுமே காணா?
ஆமா, இது பெரிய மைசூர் மகாராஜா பேலஸ். ஆனை குதிரை ஆளு அம்பெல்லாம் இருக்கு. ஒரே ஒரு முக்கா கை பனியன் இருந்தது, அதுவும் இப்படி போயிடுச்சு. ஆ தம்பி இந்தா இந்த வெத்தலையை போட்டுட்டு நாங்க அப்படியே இந்த போட்டோ போடுக்கெல்லாம் பார்த்து வர்றோம். டேய் வெத்தலை தின்னுட்டியா? எந்திரா போடா போ. பாதி இடத்த மறைச்சிட்டு போறான் பாரு. என்ன தம்பி தனியா இங்க ஒரு கச்சேரியே நடக்குது போல் இருக்கு.
அது ஒண்ணு இல்லண்ணே, உட்காருங்க.
ஆ பரவாயில்ல, சும்மா தட்டிக்கிட்டு இருந்தியா?
சும்மா தட்டிக்கிட்டு இருந்தேன்.
என் பொழப்புல மண்ணை போட்டுறாதப்பா. சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமா வாசிக்கிறேன்.
அண்ணே, ஆடுற கால அம்சமா இருந்தா வாசிக்க தெரியாதவங்க கூட வித்துவான் தான்.
அப்படி போடு.
கையை நீட்டாதடா. வாஸ்தவம் தான் நீ சொல்றது. என் வாழ்க்கையில நல்ல காலையே நான் பார்த்தது இல்லையம்மா. டவுன்ல கைய வச்சுட்டு திரும்பினா பாரு, இந்த கரிச்சட்டி கால் தான் தெரியுது. இத பார்த்து வாசிச்சு எனக்கு என்னைக்கு கலைமாமணி பட்டம் கிடைக்கிறது?
உட்காருங்கண்ணே.
தம்பி டீ சாப்பிடுங்க.
டீ வாங்க போனீங்க? நான் டீ சாப்பிடுறது இல்லைங்களே.
நான் குடிப்பேனே,
அப்போ கொஞ்சம் மோரா சாப்பிடுறீங்களா?
அதையும் நாங்க குடிப்போம்.
டேய், அட வறுமைக்கு பிறந்தவனே, எதை முன்னால சாப்பிடுறது எதை பின்னால சாப்பிடுறதுன்னு தெரியாம டீக்கு அப்புறம் மோராடா.
அண்ணே, டீயும் பால்ல தான் இருக்கு, மோரும் பால்ல தான் இருக்கு, அப்புறம் என்ன?
ஆஹா, தத்துவத்தை கக்குறான். இவனை விடுங்க, பிரியா கொடுத்தா பினாயில கூட குடிப்பான். நீங்க தம்பிக்கு மோர் மட்டும் கொடுங்க.
ஆ சரி. அம்மா காமாட்சி, கொஞ்சம் மோர் கொண்டா.
ரெண்டு கிளாஸ்.
என்னது மோர் இவ்வளவு சூடா இருக்கு?
நேத்தெல்லாம் பசு வெயில நின்றுச்சு.
தம்பி தப்பா நினைச்சுக்காதீங்க, காமாட்சி எப்பவும் இப்படித்தான் விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்கான். ஏமா மோர அடுப்பு பக்கத்துல வச்சிருந்த?
பரவாயில்லைங்க, மோர் சூடா இருந்தாலும் ரொம்ப ருசியாவே இருக்கு.
ஏ தம்பி, ஆட்டத்தை நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க?
ஆட்டக்காரங்க கிட்ட.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
தம்பி தவுல் இல்ல, அதான் எதிர்நட பேசுது. முறைப்படி யாருகிட்ட தம்பி கத்துக்குச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
எனக்கு எங்க அம்மா தான் குரு,
அம்மா பேரு என்ன தம்பி?
தனலட்சுமி. ஒரு காலத்துல கரகாட்டத்துல ஓஹோன்னு இருந்தவங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஆமாமா கேள்விப்பட்டிருக்கேன். உங்க அப்பா பேரு?
நாகரத்னம். அவரும் பெரிய ஆட்டக்காரர் தான், எம்ஜிஆர் கையிலே மெடல் வாங்கியிருக்காரு. ஆனா நான் சின்ன வயசா இருக்கும்போது இறந்துட்டாரு. என்னை வளர்த்து ஆளாக்குனதெல்லாம் எங்க அம்மா தான்.
தம்பி ஒரே பிள்ளையோ?
இல்லைங்க, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு.
ஆஹா, அம்மா சௌக்கியமா இருக்காங்களா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆமா, எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா?
பார்த்ததில்ல, ஆனா நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
என்ன திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். வயசாயிடுச்சு இல்ல.
ஏய் எந்திரா சோம்பேறி, ஏன்டா பகல்லே தூங்குற?
ராத்திரி பூரா வேலைண்ணே.
ராத்திரி பூரா வேலையா? என்ன லாரிக்கு மூட்டை ஏத்துனியா? ஒரு ஓரமா ஒத்த வச்சுட்டு நின்னுட்டு இருந்த.
ஞானத்தோட வாய்ச்சேன் தெரியுமா?
வாச்சியா? ஆமா, இவர் பெரிய திருவாரூர் ராஜேந்திரன் புள்ள உட்காந்து நிமிந்தெல்லாம் வாச்சிட்டாரு. ஏய் வீட்டை பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அண்ணா நீங்க கடைக்கு போலாமா?
ஏ நாங்க கடைக்கு போனா கடைக்காரன் தரமாட்டானா?
தருவாண்ணே, என்ன இருந்தாலும் நீங்க பெரியவங்க, உங்க உப்பு தின்னு வளர்ந்தவன். நான் இருக்கும்போது நீங்க போலாமா? காசை கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
நீயா? போதும்பா, ஒரு தடவை வாழைப்பழம் வாங்கிட்டு சொல்லிட்டு நான் பட்ட அவஸ்தை அதுக்கு இன்னும் எனக்கு விடையே தெரியல. இனிமே காசு கொடுத்து உங்ககிட்ட எதையுமே வாங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்தக்கூடாதா?
உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
சரி, இந்தா.
என்ன வேணும்?
ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டா.
கந்தசாமி என்ன ஒரு கொடுங்க. அண்ணே ஒரு பா கொடுங்கண்ணே. எடுங்க. சுண்ணாம்பு
இந்த இருக்க எடுத்துக்க. என்னண்ணே வெளியே உட்காந்துருக்கீங்க?
சாப்பிட்டேன். இந்த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு சொல்லி நாதஸ் அனுப்பியிருக்கேன்.
நாதசா? அவனே அனுப்பிச்சுங்க. அவன் ஒரு மாதிரியானவனாச்சே.
அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான்.
அவனே சொன்னானா?
வர்றான்.
இந்தாங்கண்ணே.
என்னடா அது, ஒரு வெத்தல ஒரு பாக்கு?
நீங்க தானே ஒரு வெத்தலை ஒரு பாக்கு சொன்னீங்க.
ஆமா, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது என்ன டப்பாவுல?
சுண்ணாம்பு.
இந்த ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கையும் போடுறதுக்கு இந்த டப்பாவுல சுண்ணாம்பு. ஆ சரி, விவரமான பையன் நான் சொல்ல. உட்கார்
என்ன விவரம்?
உட்கார். அது என்ன வாயில?
வாயிலையா? ஒண்ணும் இல்லையே.
நல்லா வாய் தர.
ஆ ஐயோ வேகுதே வேகுதே வேகுதே.
வேகுதா? நல்லா வேகட்டு.
ஐயோ
என் காசு எல்லாம் தின்னது இந்த வாய் தானே, வெந்து சாம்பல் ஆகட்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
வேகட்டும் வேகட்டும்.
என்ன சின்ன பையனை போய் இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு? காசை என்கிட்ட கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இனிமே என்கிட்ட காசு இல்லடா, என்ன உடுங்கடா. ஐயோ, என்ன தங்கச்சி அழுதுட்டு வர்ற?
அண்ணன் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து சரியா சாப்பிட மாட்டேங்குது, தூங்கவும் மாட்டேங்குது. வெறும் வயித்தோட இருக்கியே, இந்த பாலையாவது குடின்னு சொன்னா என்ன விரட்டுது.
அவனோட பெரிய அக்க போரா இருக்குமா? பாலை குடிக்காம வேற எதை குடிக்க போறானா? அவன் ஏன் குடிக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். கொண்டா, குடுக்கிற விதத்துல குடுத்தா அவன் தானா குடிக்கிறான். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாய். தம்பி, என்ன பாலும் கசந்து தேடி படுக்கையின் ஒன்று அடிக்கிற மாதிரி ஆகி போச்சா? தங்கச்சி பால் கொண்டு வந்து கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டியாமே, எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு அண்ணா.
தம்பி பால் சாப்பிடணும்னா விட்ட வேண்டியதானே, எவ்வளவு கவலையில இருக்கு.
டேய் பேரிக்கா மண்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
தம்பி பால் சாப்பிடணும்னு சொன்னாங்க, வந்தேன்.
வேணான்னு சொன்னா எடுத்து குடிச்சிட்டு போலான்னு வந்தியா? உப்புன வரைக்கும் போதும்டா.
அண்ணே நிறுத்துங்கண்ணே, இது கள்ளங்கவடம் இல்லாம வளர்ந்த உடம்பு, எதையும் தாங்கும். உங்களை மாதிரியாவா சூதுவாது புடிச்சுக்கிட்டு?
இங்க வா. இத ரொம்ப வருஷமா ரொம்ப பையன் சொல்லிட்டு இருக்கிறான். ஒல்லியா இருக்கிறவன் எல்லாம் சூதுவாது உள்ளவன், குண்டா இருக்கிறவன் எல்லாம் கள்ளங்கபடம் இல்லாதவன். எனக்கு தெரிஞ்சாகன்னு சொல்லு.
நானா சொன்னேன், இது பழைய பழமொழி.
பழமொழியை ஏன்டா சொல்றீங்க நாய்ங்களா? நாடே இன்னும் திருந்துறியாடா? புதுசா ஏதாவது சொல்லுங்கடா, எங்க உயிரை எடுக்காதீங்கடா.
வச்சிருந்தா கொடுங்க.
வச்சிருந்தா கொடுங்களா, பிச்சு போடுவோம்
ஏய் அனாவசியம் பேசாத.
அண்ணா, உங்க சண்டை இது வேடா, வெளியே போய் போடுங்க போங்க.
பிச்சு. போடா நாதஸ், போடா. தம்பி, உன்ன மாதிரி ஆட்டக்காரங்களுக்கு உடம்பு தான் கண்ணா முக்கியம். நீ ஆடினாத்தான் நாங்க அடிக்க முடியும், நாங்க அடிச்சாதான் நீ ஆட முடியும்.
அட பாவி.
என்னண்ணே இது?
உத அத உடுப்பா. ஆமா, என்ன நீ குழந்தை மாதிரி அடம் முடிச்சிட்டு இருக்க?
என்னென்ன நீங்களும் அம்மா மாதிரி பேசிக்கிட்டு அங்க காமாட்சிக்கு என்ன ஆச்சோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ பயப்படுற மாதிரி பெரிய காயம் ஒண்ணு இல்லையா? இன்னும் ரெண்டு நாள்ல ஆறிடுமா?
அவன் மட்டும் அன்னைக்கு குறுக்க வந்து காப்பாத்தலேனா இன்னைக்கு என் கால் இருக்காதுன்னு அவன் நினைச்சா எனக்கு அந்த உயிர் வச்சுக்கவே பிடிக்கல.
என்ன பண்றது, உங்க அம்மா குணம் தான் தெரிஞ்சதாச்சே. இங்க பாரு, காமாட்சி நீ பாக்கணும், அவ்வளவுதானே? அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ புறப்படு. ஆனா ஒண்ணு, சீக்கிரம் வந்துடணும். புறப்படு.
இன்னும் காணோம்.
சரசு
என்னங்க நீங்க, உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
கோவிச்சுக்காத, மதுரைக்கு போயிட்டு வந்தேன், அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா?
இனிமே நீங்க லேட்டா வந்தா அல்வாவோட தான் வரணும்.
நல்ல வேலை இந்த பொட்டணம் அந்த தவுள்காரன் கண்ணில் படல, இல்ல என்னை மத்தளத்துக்கு வாரு பிடிச்சாப்புல பிடிச்சிருப்பான். கொஞ்சம் தள்ளி உட்காரு.
சாப்பிடு சாப்பிடுனா அட சும்மா சாப்பிடு.
ஆஹா ஆஹா ஆஹா
ஆஹா, உன் பள்ளிக்கு தொண்டையில இந்த அல்வா போறது பல பலன்னு தெரியுதே. எத்தனை பேர்த்த பழகிருக்க, எவனாவது அல்வா கொடுத்துருக்கானா?
ஆஹா,
நான் கொடுப்பேன். எப்படி இருக்கு?
உங்களை மாதிரியே இருக்குது.
இருக்கணுமே, ஏன்னா இது நூறு வருஷத்து அல்வா.
ஐயா, அவ்வளவு பல்சா?
கடை பழசு, இது நேத்து போட்டது.
ஆஹா,
என்னப்பா நேத்து போட்டது? டேய்,
யாரவ?
ஐயோ
ஐயோ அண்ணனா,
பின்ன உனக்கு நான் தம்பியா? என்ன தனியா உட்கார்ந்து ரெண்டு பேரும்?
இது அல்வானே
அது அல்வாங்கிறது எனக்கு தெரியுது, அதையே இதுக்கு வாங்கி கொடுத்த?
கேட்டுச்சு வாங்கி கொடுத்தேன்.
நான் கேட்டா நீ வாங்கி கொடுப்பியா?
அண்ணே தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எங்க அம்மா சாகும்போது அல்வா கட்டிச்சு, நான் வாங்கிட்டு வரதுக்குள்ள செத்து போச்சு. அதனால நான் எந்த தாய் குளம் கேட்டாலும் அல்வா வாங்கி கொடுத்துருவேன்.
அது உங்க அம்மா மாதிரி வயசுள்ள கிழவிகளுக்கு வாங்கி கொடுக்கணும்டா. இந்த பொண்ணுக்கு நீ வாங்கி கொடுக்கறியே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது?
ஐய, என்னங்க இது? போயும் போய் இந்த மூஞ்சியா எனக்கு ஜோடியா கிடைக்கணும்? சின்ன பொடிய எனக்கு தம்பி மாதிரிங்க.
அப்படியாம்மா?
அண்ணே எனக்கு சகோதரி மாதிரி தங்கச்சி.
அப்படியாப்பா? அப்படியே இருந்தீங்கன்னா நம்ம பார்ட்டிக்கு நல்லது, உங்க உடம்புகளுக்கு நல்லது. ஓடி போயிரு, ஓடி போயிரு. நீயும் ஓ எனக்கே அல்வாவா?
அல்வா சாப்பிடுறீங்களா?
ஓடி.
போயா.
என்ன அந்த தவுள்காரர் ரொம்ப துள்றா? அவன் தவுள் இல்லாம நீ ஆட முடியாதா?
அட நீங்க ஒண்ணு, ஒரு தகர டப்பாவை தட்டினா கூட தான் நான் ஆடுவேன். அந்த தவுள் என்னத்துக்கு? உங்க நாதஸ்வரம் தான் எனக்கு வேணும்.
ஒரு சின்னஞ்சிருசுக அப்படி இப்படி இருக்கும், கண்டுக்காம ஒதுக்கிற வேண்டியதானே. வைக்க பொருளை கொடுத்த நாய் மாதிரி.
அவன் சொல்றான் அடிக்கடி வித்துவான் வித்துவான்னு. அப்படி என்னத்த வித்தானோ தத்துவான்.
நம்ம சத்தார் பாய் பொரோட்டா கடையில கொடுத்தா இவ்வளவு மாவு வச்சுக்கிட்டு இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா. அதனால அவன் வித்தோட ஆயிர முடியுமா?
அவன் அப்படித்தாங்க கத்துவான்.
சரியான மாவு பையன்.
மாவு பையன் இல்லைங்க, மாங்கா மடையன். நம்ம ரெண்டு பேரையும் அண்ணன் தங்கச்சிங்க நினைச்சு ஏமாந்துகிட்டு இருக்கிறான்.
ஒரு நாளைக்கு நாதஸ்வரத்தை எடுத்து நடு மண்டையில நச்சுன்னு அடிச்சு விட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க. உங்க முகத்துல ஆசிட்ட ஊத்திடுவான். சரியான வெறி பிடிச்ச பையன்.
ஆமா, செஞ்சாலும் செய்வான். ஐயோ ஐயோ ஐயோ, என்னது?
என்னது? யார் பாட்டா?
அண்ணே, ஐயோ அண்ணே அண்ணே
டேய், அடி அடே அடடி. ஏண்டி ஆசிட் ஊத்துற மூஞ்சி அடிக்குது? ஏற்கனவே ஏழு எட்டு தடவை ஊத்துன மாதிரி இருக்கு. இந்த மூஞ்சியில இன்னும் நான் எத்தனை தடவை ஆசிட் ஊத்துறது? ஆசிட்டுக்கு உண்டான மரியாதையை கெடுத்துட்டியேடி. ஏண்டி தகர டப்பாவுல பெயிண்ட் அடிச்சு அதை இவரு தட்டினா நீங்க அப்படியே தில்லான ஆடிருவீங்களா? ஏண்டா டேய், நாதஸ்வரத்தை எடுத்து நச்சுன்னு நடுமண்டையில அடிச்சிருவியா? ஏண்டி எச்சிக்கல நாய? ஏய், என்ன பத்தி உனக்கு தெரியுமல்ல, வாயில குழாய வச்சு ஊதுற உனக்கே இப்படி இருந்தா ரெண்டு கையிலையும் தவுல் அடிக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? ஒண்ணு என்னடா என்ன
அண்ணே அண்ணே
என்னங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க. அட என்ன அதுக்குள்ள எழுந்திருச்சிட்டீங்க? எல்லாரும் உட்காருங்க, இன்னும் எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இருக்கு, பாத்துட்டு போங்க.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஆ, கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
அண்ணே நீங்க தான் வாசிக்கணும்.
அதுவும் நான் தான் வாசிக்கணுமா?
ஆ
சரி வாசிச்சிடுறேன்.
என்னண்ணே நீங்க மட்டும் வாசிக்கிறீங்க, எங்க நாதஸ்?
இத வந்துட்டேனே.
டேய், இவள நீ கல்யாணமே பண்ணிட்டியா? எப்படா?
இவங்க முகூர்த்தத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எங்க கல்யாணத்தை முடிச்சோம்.
ஏன்டா அவசரப்பட்ட?
இவங்களுக்கு முன்னாடி இருந்து நாங்க காதலிக்கிறோம். சொல்றது
ஆமா ஆமா.
அஞ்சும் பத்துமா சில்லறையா குடுத்துக்கிட்டு இருந்த, இப்ப மொத்தமா குடுக்கறியா? குடு குடு, நல்லா இருடா.
ரொம்ப வெக்கப்படாதீங்க, நிமிர்ந்து நில்லுங்க.
ம்.
ஆஹா, இந்த பையனையும் இந்த பொண்ணையும் பார்த்தா சலங்க ஒலியில வர்ற கமலஹாசனையும் ஜெயபிரதாவையும் பார்த்த மாதிரியே இருக்கியா.
யாரது?
ஆ, நான் தான்.